Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்த உடனே ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக அதில் இருக்கக்கூடிய கதைகள் நீங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அற்புதமான கதைகளாக கொடுத்துட்ருக்கோம். சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே. அது எல்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் அந்த கதையை பற்றின உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை எழுத்தாளர் சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய அவள் விழித்திருந்தாள் ஒரு குடும்ப நாவல். அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் இந்த நாவலோட அடுத்த பகுதியை கேட்க போறோம். கேட்கலாமா? இந்த நாவலோட முந்தைய பகுதிகளோட லிங்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க கேட்டுட்டு இந்த வீடியோவை கேட்டீங்கன்னா கதை வந்து முழுசா நல்லா அருமையாக. பகுதி 5 மற்றும் இறுதி பகுதி, அத்தியாயம் 13. கணவனும் மனைவியும் கருத்தொருமித்து வாழ்வதுதான் இல்லறம். அந்த வீட்டில் கருத்து ஒருமிப்பதற்கு இடமே இல்லை. நர்மதாவும் பட்டப்பாவும் வட துருவமும் தென் துருவமுமாக இருந்தார்கள். சரீர இச்சையை கடந்துவிட்ட ஞானி என்று சொல்ல முடியாது. அந்த ஏக்கம் அவளை தின்று கொண்டே இருந்தது. மனைவி ரகசியத்தில் எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும், அது ஒன்றும் தன்னை பாதிக்காது. ஊர் உலகத்தின் முன்னால் கணவன் மனைவியாக வாழ வேண்டும். இப்படி ஒரு போலித்தனம். அவள் வர வர எதிலுமே பிடிப்பற்று போனாள். தலை சீவிக் கொள்வதில்லை, சரியாக சாப்பிடுவதுமில்லை. சில நாட்களில் ஊஞ்சலில் படுத்திருப்பாள். சில நாட்கள் சமையலறை வாயிற்படியில் படுத்து தூங்கி விடுவாள். உள்ளே கட்டிலில் அவர்களுக்காக கங்கம்மா தைத்து வைத்த மெத்தை தூசி படிந்து கொண்டிருந்தது. அந்த அறைக்குள் அவள் போவதில்லை. போனால்தானே பக்கத்து வீட்டு மாடியை பார்க்க வேண்டியிருக்கிறது. பூரணியும் பாலுவும் ஏகாந்தமாக இருப்பதும் கண்ணில் படுகிறது. அந்த பக்கத்து ஜன்னலை அரைந்து மூடினாள். இந்த தடவை பூரணி இரண்டாவது பிரசவத்திற்கு 7 மாசங்கள் கழித்து பிறந்த வீட்டுக்கு கிளம்பினாள். போகும் முன் நர்மதாவை தேடி வந்தாள் அவள். இங்கேயே இரேன் பூரணி அக்கா, நான் உன்னோட பிரசவத்துக்கு எதுவும் செய்ய மாட்டேனா என்றாள் நர்மதா. அதெல்லாம் முடியாது நர்மதா, அம்மா இல்லாம என்னால தைரியமா இருக்க முடியல, நான் போயிட்டு வர்றேன். சரி, எதுக்கும் நீ எந்த காரணத்தை கொண்டும் எங்க வீட்டுக்கு போக வேண்டாம் என்றாள் பூரணி. ஏங்கா? காரணம் உனக்கே தெரியும், நான் சொல்லணுமா? நர்மதா தலை குனிந்தபடி உட்கார்ந்திருந்தாள். பூரணி அரை மனசோடு போகிறாள் என்பதும் புரிந்தது. அன்று பட்டப்பா சாப்பிடும்போது, நாம ரெண்டு பேருமா எங்கேயாவது போயிட்டு வரலாமே, எனக்கு இங்க இருந்து அலுத்து போச்சு என்று நர்மதா கேட்டாள். எங்க போறது?
போறதுக்கு இடம்தானா இல்ல? இப்படி காசி ராமேஸ்வரம்னு போறது பணமா இல்ல? அக்கா போய் 2 வருஷம் ஆறுது, நாம வீட்டை விட்டு நகரவே இல்ல. எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. இவ்வளவு பெரிய வீட்டை பூட்டிண்டு போறதும் கஷ்டம். குத்தகைக்காரன் வருவான், அவனுக்கு பதில் சொல்லியாகணும். நீ வேணா போயிட்டு வாயேன், எத்தனையோ டூரிஸ்ட் பஸ் போறதே. அவள் தன்னிடம் நம்பிக்கை இல்லாமல் கணவனை கூப்பிட அவன் தட்டி கழிக்க இப்படியே நாட்கள் ஓடின. முன்பு பூரணி இல்லாத நாட்களில் பாலு சர்வ சுதந்திரமாக இந்த வீட்டில் நுழைந்து சாப்பிட்டு விட்டு போவான். இந்த தடவை நர்மதா வாசல் கதவை அடைத்தே வைத்திருந்தாள். காரணம் உனக்கே தெரியும் என்றாள் பூரணி. ச்சே, எத்தனை பெரிய வார்த்தை! இவள் புருஷனை இவளுக்கு கண்டிக்க தைரியம் இல்லை. என் பேரில் பழியை போட்டுவிட்டு போகிறாள். நான் ஒரு நிமிஷத்தில் அவனை என் வலையில் சிக்க வைக்க முடியுமே. ச்சே, என்ன இது? பாலு பல இரவுகள் நர்மதாவுக்காக காத்திருந்தான். தப்பி தவறி வரமாட்டாளா என்று. கொள்ளை பக்கம் அவளை பார்த்தால் சாப்பாடு கிடைக்குமா என்று கேட்பான். ஓ, ராத்திரி 8 மணிக்கு அவர் சாப்பிடுறச்சே வாங்கோ போடுறேன். பட்டப்பா வருகிற நேரத்தில் கதவை திறந்து கொண்டு வாசலுக்கு வந்தாள் நர்மதா. தெரு விளக்குகள் எரியவில்லை. பொட்டு பொட்டென்று மழைத்துளிகள் விழுந்து கொண்டிருந்தன. பின் பலத்த மழையும் ஆரம்பித்தது. அந்த இருட்டில் நிற்க பயந்து கொண்டு ரேலிக்குள் நுழைந்தாள் நர்மதா. சட்டென்று யாரோ தாழ்பால் போட்டார்கள். முரட்டுத்தனமாக அவள் உடலை அணைத்தார்கள். பாலு, பாலுதான் அது. அட பாவி, காரணம் எனக்கே தெரியும் என்று பூரணி சொல்லிவிட்டு போயிருக்காளே, அவளுக்கு துரோகம் பண்ண சொல்றியா? இதுல என்ன துரோகம் இருக்கு? உனக்கு தேவை இருக்கா இல்லையா? தேவை தேவையில்லைங்கிறதெல்லாம் மனச பொறுத்த விஷயம். என்ன போல இன்னொரு பொண்ணை நான் ஏமாத்த விரும்பல. பாலு ஒரு மிருகம் போல தோற்றம் அளித்தான். நர்மதா அவன் பிடியில் இருந்து பலமாக விடுபட்டு படுக்கை அறைக்குள் ஓடி தாழ்பால் போட்டுக் கொண்டாள். கதவை தெற நர்மதா, இதுவரையில ஒன்னும் நடக்கல. நடந்த மாதிரி ஊர் பரா சொல்லிடுவேன், பாத்துக்கோ, சொல்லிக்கோ என்றாள் நர்மதா பட்டென்று. நிச்சயமா சொல்லிடுவேன், நீ மானத்தோட ஊர்ல இருக்க முடியாது. வாசல் கதவை யாரோ தட்டினார்கள். பாலு போய் திறந்தான். அவசரமாக வெளியே போய்விட்டான். நர்மதா அறையிலிருந்து வெளியே வந்தாள். தேம்பி அழுதபடி பட்டப்பாவிடம் வந்தாள். பட்டப்பா வேறு தினுசாக புரிந்து கொண்டான். ஏன் அழற? உனக்குதான் பூரண சுதந்திரம் கொடுத்திருக்கனே, நான் பண்ணுன பாவத்துக்கு பரிகாரம் பண்ண வேண்டாமோ என்றான் பட்டப்பா. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அவள் அழுதாள். இருந்தாதான் என்ன மோசம்? ஏன் இப்படி போராடிக்கிட்டே இருக்க? அன்று இருவரும் சாப்பிடவே இல்லை. இரவு வெகு நேரம் பட்டப்பா யோசித்துக் கொண்டிருந்தான். நர்மதாவின் உள்ளத்தில் அவ்வப்பொழுது எழும் சலனங்களை அவள் மாய்த்து கொண்டு இப்படி போலியாக வாழ்வது போல் தோன்றியது. அந்த பெண்ணை இப்படி மாய விடுவது மகத்தான துரோகமாக தோன்றியது அவனுக்கு. கோர்ட்டு விவாகரத்து இதற்கெல்லாம் அவள் ஒத்துக்கொள்ளக்கூடியவள் இல்லை. என்ன செய்யலாம் யோசி.
அவளுடைய வாழ்க்கையில் இருந்து தான் விலகி போய்விட வேண்டும். கொஞ்ச நாட்களாகவே தனக்கு தூக்கம் வருவதில்லை. மனம் சோர்ந்து போகிறது. எதிலும் பிடித்தமில்லாமல் இருக்கிறது. நர்மதாவை பார்த்தால் கூட பிடிக்கவில்லை இப்போது. கடிதம் எழுதி வைத்துவிட்டு எங்கேயாவது போய்விடலாமா? எங்கே போவது? இந்த எண்ணங்களே தன்னை எங்கே போனாலும் துரத்தி கொண்டு வருமே. அவள் அவனுடன் இருந்து கொண்டிருக்கிறாளே தவிர அவள் மனதில் அவனுக்கு இடமில்லை. சமூக நியதிக்காக இப்படி ஒரு நெருப்பில் அவள் வெந்து கொண்டிருக்கிறாள். 4-5 வருடங்களுக்கு முன் இவர்களுடைய முதல் இரவில் அவளிடம் கொடுத்த கடிதம் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. இன்று மறுபடியும் கடிதம் எழுதினான். மறுபடியும் கிழித்து போட்டான். நான் ஊரை விட்டு போகிறேன், உன் இஷ்டப்படி நீ இருக்கலாம். இப்படி 7-8 முறைகள் எழுதி எழுதி கிழித்தான். அவள் மாறமாட்டாள். உணர்ச்சிகளுடன் போராடி கொண்டு கணவனை நினைத்து கொண்டு அணு அணுவாக செத்து கொண்டிருப்பாள். இந்த மாதிரி சரீர இச்சைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதானால் இந்த நாட்டில் இப்போதும் ஆயிரக்கணக்கான விதவைகள் சுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. ஆயிரக்கணக்கான விதவைகளிலே நூற்று கணக்கில் கூட மறுமணம் நடைபெறுவதில்லை. ஏதோ ஒரு உன்னதமான உணர்வு அவர்களின் மனதில் நிலையாக இடம் பிடித்திருப்பதால் தான் அவர்களால் அப்படி இருக்க முடிகிறது. வெளியே வானம் நிர்மலமாக இருந்தது. நட்சத்திரங்கள் பொரிந்து கிடந்தன. சுகமான காற்று வீசியது. யார் வீட்டு ரேடியோவோ தன்யாசியை மீட்டிக் கொண்டிருந்தது. இரவின் முதல் ஜாமத்தில் ஊரடங்கி கிடக்கும் போது சங்கீதம் அவனை அழ வைத்தது. இறைவன் நாமத்தை மனமாற பாடி கேட்கும் போது ஏற்படுகிற உணர்வு இருக்கிறதே, அந்த சுகம் இருக்கிறதே, அதற்கு ஈடு இணை இல்லை. அவன் நாத வெள்ளத்தில் லயித்து போயிருந்தான். இப்படி பாடிக்கொண்டு கோகுலம், பிருந்தாவனம், மதுரை என்று போய்விடலாமா? மேவாரின் அரசியாக இருந்த மீரா உலக பந்தங்களின் தலைகளை உடைத்துக் கொண்டு சுதந்திரமாக ஒரு பறவை போல் காற்று வெளியில் மிதக்கிற சுகானுபவத்தை நுகர்ந்து கொண்டு பிருந்தாவனத்து கண்ணனை தரிசிக்க போனாலாமே, அம்மாதிரி ஒரு உணர்வு தனக்கும் ஏற்பட்டு இப்போதே இந்த வீடு, வாசல், நர்மதா எல்லோரையும் மறந்து அவனை நாடிப்போனால் இதற்கு பரிகாரம் கிடைக்குமோ? நட்சத்திர ஒளியை வைகறை என்று நினைத்து ஒரு பறவை ஜிவ்வென்று பறந்து போயிற்று. எல்லா ஜீவராசிகளையும் விட பறவை இனங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு வரப்பிரசாதம் உண்டு. விண்வெளியில் சுத்தமான காற்றை உட்கொண்டபடி பறந்து திரியும் சுகம் அவைகளுக்கு உண்டு. மேஜைக்கு அருகில் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தவன் அப்படியே தூங்கிப் போனான். அத்தியாயம் 14. பொழுது விடிந்தது. பொழுது போயிற்று. இப்படியே மாதங்கள் ஓடின. இருவருக்கும் இடைவெளி அகலமாகிக் கொண்டிருந்தது. நர்மதா தன்னை விட்டு போய்விட வேண்டும். அவள் இஷ்டம் போல் அவளுடைய யௌவனத்தையும் அழகையும் வைத்துக் கொண்டு ஜம்மென்று வாழ வேண்டும்.
ஏன் இப்படி இந்த வீட்டில் நடைப்பிணமாக உலாவி வருகிறாள் என்பது அவனுக்கே புரியவில்லை. ஒரு நாள் சாப்பிடும்போது சொன்னான், உன் பேர்ல ரொக்கமா 50,000 பேங்க்ல போட்டிருக்கேன், ஊர்கோடி தென்னந்தோப்பை வித்தாச்சு என்றான். அவள் ஒன்றும் பேசவில்லை. நான் பண்ணது சரிதானே என்று கேட்டான் மீண்டும். தெரியலையே, நான் எப்படி இந்த சொத்தை அனுபவிக்கலாம்? ஏன், நான் உனக்கு பண்ணுன துரோகத்துக்கு பணத்தை கொடுத்து ஈடுகட்ட முடியுமா? என்னவோ தோணித்து உன் இஷ்டம் போல அதுல வர்ற வட்டியை வச்சுண்டு இருக்கலாம். என்னை எங்க போக சொல்றீங்க? அவள் கண்கள் கலங்கின. இஷ்டப்படி எங்க வேணும்னாலும் நீ போயிட்டு வரலாம். இப்படி என்கிட்ட அடிமையா இருக்கணும் நீன்னு நான் எதிர்பார்க்கல. உனக்குன்னு எத்தனையோ ஆசைகள் இருக்குமே. எனக்கு பொதுவா ஆம்பளைங்களை கண்டாலே பிடிக்கல என்றாள் பட்டென்று. பாலுவையா சாயிராமையா? பாலுவையா பொண்டாட்டி ஏமாத்துறவனையா? அவனை பிடிக்கிறதா? சாயிராம்? நர்மதா பேசாமல் இருந்தாள். பட்டப்பா கை அலம்பிக் கொண்டு அவள் அருகாமையில் வந்தான். நீ கல்யாணத்துக்கு முன்ன அவனை காதலிச்ச, அது உன்னோட மனசுல புகைஞ்சுண்டே இருக்கு. ஊருக்கு போனா எங்கேயாவது அவங்கிட்ட ஏமாந்துற போறோமோன்னு பயப்படுற, அத நீ போக மாட்டேங்கிற என்றான் பட்டப்பா. அவள் தன் எதிரில் இருந்த சுவரை பார்த்தபடி நின்றாள். இது வாஸ்தவம் தானே? சாயிராம் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவளுக்குள் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டிருக்கிறது. அவன் அவள் அழகை வர்ணித்த போதெல்லாம் அவள் மகிழ்ந்து போயிருக்கிறாள். அதற்கெல்லாம் ஒரு வடிவம் கொடுப்பதற்கு முன்பே அம்மா இந்த கல்யாணத்தை நிச்சயம் பண்ணி கொண்டு வந்துவிட்டாள். சொப்பனம் போல கல்யாணமும் நடந்து விட்டது. நான் சொல்றது உண்மைதானே என்று தூண்டி துருவி கேட்டான் அவன். ஆமா, அவர் மேல எனக்கு ஆசை இருந்தது. ஆனா உங்களை கல்யாணம் பண்ணிட்ட அப்புறம் அதை பத்தி நினைக்கல. நான் மறந்தே போயிட்டேன் அத. அவர் இங்க ஒரு தரம் வந்தப்ப கூட என் மனசுல ஒன்னும் விகல்பமா ஆசை எழல. எப்படியோ என் தலையெழுத்து இப்படி ஆயிட்டதுன்னு விரக்தி பண்ணிடுச்சு. திரும்ப திரும்ப ஒரு சரீர இச்சைய பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. எனக்குன்னு ஒரு சுத்தமான மனசு இருக்காதா? இருக்க கூடாதா? உலகத்துல எத்தனையோ வித பசிகள் இருக்கு. இந்த மாதிரி உடற்பசியும் ஒண்ணு. இனவிருத்திக்காக மிருகங்கள் மற்ற ஜீவன்களை போலதான் மனுஷன் பெண்ணை நாடி போறான். இதுக்கு போய் இத்தனை கவலையும் குழப்பமும் ஏற்படுவானே? அவளை வியப்புடன் பார்த்தான் பட்டப்பா. வேடிக்கையான பெண். அதுவும் இந்த காலத்தில் தெரு தெருவாய் கண்டபடி சினிமா போஸ்டர்கள் சீரழியும் இந்த நாட்களில் இப்படியும் ஒருத்தி. அப்ப என்னதான் பண்ண போற? இப்படியே இருக்கிறது. என்ன போல கல்யாணமான பெண்கள் சவரணியா இருந்தா 3 குழந்தைங்க பெத்துன்னு இருப்பா. அதுகளுக்கு வியாதி வரும், டாக்டர் வீட்டுக்கு போவா. கணவன் தன்னை நெருங்கி வரும்போதெல்லாம் தன்னுடைய 3 குழந்தைகளை காட்டி காட்டி விலகி போயிண்டே இருப்பா. அவன் அடுத்த வீட்டுல எதிர் வீட்டுல யாராவது கிடைப்பாளான்னு பார்த்துட்டு இருப்பான். இப்போ எனக்கு இந்த பிள்ளையெல்லாம் இல்ல.
தொந்தரவும் இல்ல. அவள் பளிச்சென்று சிரித்தாள். நீ இப்படி இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கே, ரொம்ப சங்கடமா இருக்கு நர்மதா. எப்படி இருக்கிறது? நன்னாதானே பளிச்சுன்னு இருக்கேன். அதுதான் என் மனச சங்கடப்படுத்துறது. இத்தனை அழகும் வீணாக போறதேன்னு. அழகு எப்படி வீணா போகும்? அது பால்யத்துல ஒரு தினுசா சரீர கவர்ச்சியோட இருக்கும். நடுத்தர வயசுல தாய்மையாக பிரகாசிக்கும். வயசான அப்புறம் அனுபவமா முதிர்ந்து போகும். எல்லா வயசுலயும் அழகு நிலையாதான் இருக்கும். உங்க அக்கா கங்கம்மா நன்னா அழகாதான் இருந்தா. வியாதி வந்து படுத்துண்டப்புறமும் நன்னாதான் இருந்தா. குணமான புறமும் பளிச்சுன்னு இருந்தா. அழகுங்கிறது மனசுல இருக்கு என்றாள் நர்மதா. பட்டப்பா அவளுடன் வாக்குவாதம் புரிவதை நிறுத்தி கொண்டான். இவள் தன்னை விட்டு அகலமாட்டாள் என்பது திடமாக புரிந்தது அவனுக்கு. இனி தான் தான் இவளை விட்டு போக வேண்டும். அவள் புத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கணவனுக்கு எதிரில் தன்னை ஒரு பதிவிரதையாக, மகத்தானவளாக, ஒழுக்கமுள்ளவளாக, இன்னும் எப்படியெல்லாமோ இருக்க ஆசைப்படுகிற ஜன்மம் அவன் அந்த வீட்டில் இருக்கிற வரையில் நர்மதா தனக்குள் கருகி தீந்துதான் போவாள் என்பது அவனுக்கு தெரிந்து போயிற்று. வழக்கம் போல ஒரு நாள் காலையில் காஃபி சாப்பிட்டு ஊஞ்சலில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தவன் வட இந்திய யாத்திரை ஸ்பெஷல் ஒன்றை பற்றி படித்தான். நான் ஏன் இதை சாக்காக வைத்துக் கொண்டு போய்விடக் கூடாது? வெளியே புறப்பட்டு போனான். திரும்பி வந்தான். பையில் கொஞ்சம் துணிமணிகள், அவ்வளவுதான். அவன் எங்கே போனாலும் எப்போது வந்தாலும் அவள் அதிகமாக கேள்விகள் கேட்பது வழக்கமில்லை. எங்கேயாவது போவார் என்று நினைத்துக் கொள்வாள். அப்படியே அன்று சாப்பிட்ட பிறகு கிளம்பினான். ஊஞ்சலில் தூங்கும் மனைவியை ஆசை தீர பார்த்தான். 6-7 வருடங்களாக அறிமுகமான ஒருத்தரை பிரிந்து போகிற அளவிலே அவனுள் ஒரு ஏக்கம் எழுந்தது. அவளிடம் ஒரு மரியாதை, பக்தி ஏற்பட்டது. இன்று வரை இவள் என்னுடையவள் என்கிற பெருமை ஏற்பட்டது. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துவிட்டு வாயிற்கதவை லேசாக திறந்து கொண்டு வெளியே வந்தான். பக்கத்து வீட்டில் பூரணி பிறந்த வீட்டிலிருந்து மற்றொரு குழந்தையுடன் வண்டியில் வந்து இறங்கினாள். இவனை திரும்பி பார்த்தாள். பாலுவிடம் குழந்தையை கொடுத்தாள். இருவரும் உள்ளே போய்விட்டார்கள். அவன் தெருவில் இறங்கி ரயில் நிலையத்தை நோக்கி நடந்தான். எதிலிருந்தோ விடுதலை பெற்ற உணர்வுடன் கிளம்பி போய்க் கொண்டிருந்தான். நர்மதா கண் விழித்த பிறகு வழக்கம் போல வீட்டு வேலைகளை முடித்துக் கொண்டாள். பக்கத்து வீட்டில் குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. பார்க்க போனாள். முதல் குழந்தையை விட இது நன்றாக இருந்தது. எப்படி இருக்கேடி நர்மதா என்று கேட்டாள் பூரணி. அப்படியேதான் இருக்கேன். நீ எப்ப பார்த்தாலும் கதவை அடைச்சுண்டு கிடக்கிறியாமே இவர் சொன்னாரு. பின்ன என்ன பண்றது? எங்க ஆத்துக்காரர் வீட்லயே தங்கறதில்ல. ஒண்டியா வாசக்கதவை திறந்து வச்சுண்டு உட்கார முடியுமா? வாஸ்தவந்தான். கண்டவா உள்ளே வந்துட்டா? நர்மதா திடுக்கிட்டு அவளை ஏறிட்டு பார்த்தாள். அவள் இவளை கவனிக்காமல் குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள். நான் போயிட்டு வரேன் என்று எழுந்தாள் நர்மதா. அப்பப்ப வந்துட்டு போயின்று.
பாப்போம். இருவரிடமும் முதலில் இருந்த நட்பின் ஆழம் குறைந்து ஏனோ தானோவென்றே பேச்சு நடந்தது. மாலை வந்தது. விளக்கேற்றி ஆயிற்று. வாசலுக்கும் உள்ளுக்குமாக பல தடவைகள் அலைந்தாள். இரவும் வந்தது. தனியாக அவ்வளவு பெரிய வீட்டில் இருக்கவே பயமாக இருந்தது அவளுக்கு. மறுநாள், அதற்கடுத்த நாள், 4 நாளைக்கு மேல் ஆயிற்று. பூரணியை அவள் தேடி போனாள். என்ன நர்மதா, இப்படி இளைச்சு போயிட்ட? பட்டப்பா எங்க காணோம்? 4 நாளுக்கு மேலாச்சு, ஒரு தகவலும் இல்லக்கா. நான் வந்த அன்னைக்கு பை நிறைய சலவை துணியா பளிச்சுன்னு எடுத்துட்டு கிளம்பி போனாரே, எங்கேயாவது ஊருக்கு போறாராக்கும்னு பார்த்தேன். 4 நாளா தனியாவா இருந்த? நீ ரொம்பவும் மாறி போயிட்டே நர்மதா. மனசை விட்டு என்கிட்ட இப்பெல்லாம் பேசுறதே இல்ல, வர்றதும் இல்ல வீட்டுக்கு. பேசுறதுக்கு என்ன இருக்குக்கா? நான் வாழ்க்கையில தோத்து போனவ. ஆனா ஒரு நிர்ணயத்தோடு அதுல எதிர்நீச்சல் போட்டு ஒழுங்கா வாழ நினைக்கிறேன். அவர்தான் என்ன அடிக்கடி உன் இஷ்டம் போல யார் கூட வேணா இரு, நான் ஒன்னும் கண்டுக்க மாட்டேன், நான் உதவாக்கரைன்னு தெரிஞ்சப்ப உன்னை அடக்கி வைக்க எனக்கு உரிமை இல்லைன்னு பேசின்னு இருக்கார். உங்க ஆத்துக்காரர் மேல கூட அவருக்கு சந்தேகம். ஊர்ல சாயிராமனு ஒருத்தர், அவர் இங்கே என்ன தேடிண்டு வந்துட்டார். அவர் மேலையும் சந்தேகம் அவருக்கு. நான் தான் இதுல எல்லாம் எனக்கு இருந்த ஆசை எப்போதோ போயிட்டது. இப்ப நான் இந்த உடம்புக்கு பிரதானம் கொடுக்கல, சுத்தமா இருக்க நினைச்சு அத பழக்கப்படுத்திட்டு வரேன். என்ன அப்படியெல்லாம் தூண்டாதீங்கோன்னு சொன்னேன். அப்புறமா அவர் என்னோட 2 நாள் பேசாம இருந்தார். என்னோட புடவைகளோட இந்த பேங்க் புஸ்தகம் இருக்கு, ரொக்கமா 50,000 என் பேர்ல போட்டிருக்கார் என்றாள் நர்மதா. பூரணி திறந்த வாய் மூடாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள். வேற கடிதாசி கிடுதாசி ஒண்ணு இல்ல என்று கேட்டாள் பூரணி. எங்க போயிருப்பாரு? அதான் புரியலக்கா. நான் எப்படி தனியா இவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கிறது? பயமா இருக்கு. ஒண்ணு பண்ணு, ஊர்ல இருந்து உன்னோட அம்மாவா வரவழைச்சு வச்சுக்கோ. பாவம், இந்த தள்ளாத வயசுல யார் ஆத்துலயோ சமைச்சுன்னு இருக்கான்னு சொல்றியே. ஆமாக்கா, அப்படிதான் பண்ணணும். இவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது பாலு வந்தான். இப்போதெல்லாம் அவனுக்கு நர்மதாவை பற்றி ஒன்றும் சுவாரஸ்யப்படவில்லை. அன்று அவனுடைய பிடியில் இருந்து திமிரிக் கொண்டு கதவை தாழ்பால் போட்டுக்கொண்ட பிறகு அவளிடம் அவனுக்கு ஒரு பயமே ஏற்பட்டது. நர்மதாவும் சட்டென்று எழுந்து விட்டாள். நர்மதா விரிவாக அம்மாவுக்கு எழுதினாள். உன்னோட மாப்பிள்ளையை ஒரு வாரமாக காணவில்லை. நான் தனியாக இருக்கிறேன், கிளம்பி வரவும். சிலரால் தான் ரகசியங்களை காப்பாற்ற முடியும், பலரால் காப்பாற்ற முடியாது. வெங்கலட்சுமி 8 குடித்தனங்களுக்கும் தெரியும்படி இரைந்து கத்தினாள். படுபாவி, என் பொண்ண கிளியாட்டமா இருக்கிறவளை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிண்ட பாவம் போதாதுன்னு அவளை விட்டுட்டு ஓடியும் போயிட்டானே.
சாயிராம் சிந்தித்தான். என்ன ஏமாற்றினான்? புரிந்து போயிற்று. நர்மதா அன்று இருந்தது போலவே இன்றும் இருக்கிறாள். வாடாமல் வதங்காமல் கசங்காமல் அப்படியே புதியவளாக. கிழவிக்கு தான் துணை வருவதாக சொல்லிக்கொண்டு சாயிராம் வெங்குலட்சுமியோடு வந்து சேர்ந்தான். நர்மதா அம்மாவை கொல்லை பக்கம் அழைத்து போய் ரகசியமாக, அண்ணாவை அழைச்சிண்டு வர்றது தானே, இவனை போய் துணை கழிச்சுண்டு வந்தியே என்று கேட்டாள். அண்ணாவா? அவன் தான் பொண்டாட்டியோட பட்டணம் போயிட்டானே, சினிமாவுக்கு ஆள் பிடிச்சு கொடுக்கறானா, அவன் பொண்டாட்டி சினிமால நடிக்க போறாளா. தன்னுடைய நிலைமை நர்மதாவுக்கு நன்றாக புரிந்தது. தகுந்த துணை என்று சொல்லிக்கொள்ள அம்மாவை தவிர வேறு யாருமே இல்லை அவளுக்கு. சாயிராம் என்னென்னவோ கேட்டான். எங்க போனா? என்னைக்கு வருவான்? பணம் காசு கொடுத்துட்டு போயிருக்கானா? இல்லைன்னா கிளம்பு. அன்னைக்கே சொன்ன, உன்னோட லட்சணத்துக்கு இத்தனை நாள் பெரிய ஸ்டாரா ஆகியிருக்கலாம். நீ கேட்டையா? அவள் இதற்கெல்லாம் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. நீங்க இந்த வீட்டுல இருக்கிறது சரியில்லை, ஊருக்கு போங்க என்றாள் சாயிராமை பார்த்து. அவன் போய்விட்டான். அம்மாவும் பெண்ணும் சமைத்தார்கள், சாப்பிட்டார்கள், பேசினார்கள். அவள் தினமும் அவனை பற்றி ஏதாவது தகவல் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். பட்டப்பா அன்று கிளம்பியவன் நேராக வாரணாசிக்கு போனான். மனம் போனபடி சுற்றி திரிந்தான். அவனைப் போல அங்கு எத்தனை பேர் மனச்சாந்தியை தேடி கங்காஸ்தானம் பண்ணுவதற்கு, மூதாதையர்களுக்கு சிரார்த்தம் பண்ண வாழ்க்கையை வெறுத்தவர்கள், ஊரில் வீடு வாசல் மனைவி குழந்தைகள் இருந்தும் ஏதோ ஒரு பிரமை தங்களை பிடித்து ஆட்டுவது போல் உணர்ந்து அதிலிருந்து விடுதலை பெற துடிப்பவர்கள். அவன் ஒரு நாள் மணிகர்ணிகை கட்டத்தில் இருந்தான். இன்னொரு நாள் கேதர் கட்டத்தில் இருந்தான். அடுத்த நாள் ஹரிச்சந்திர கட்டம், அப்புறம் ஹனுமான் கட்டம், இன்னொரு நாள் அஷி கட்டம். ஆஞ்சநேயர் கோயிலில் உட்கார்ந்திருந்தான். அந்த கட்டத்தில் பிணம் தின்னும் கழுகுகள் பிணங்களை கொத்தி தின்பதை மணிக்கணக்கில் வேடிக்கை பார்த்தான். உடம்புக்கு இவ்வளவுதானா மதிப்பு? அதுதான் நர்மதா சொன்னாளே. திடுமென்று அவன் அவளுக்கு கடிதம் எழுதினான். 2 மாதங்களுக்கு பிறகு அவளுக்கு கடிதம் வந்தது. நான் உயிரோடு இருக்கிறேன், நீ சுமங்கலிதான், பயப்படாதே. நான் எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கிறேன். இதை ஒரு சோதனை போல நடத்தவே அங்கிருந்து கிளம்பினேன். என்னுடைய பிரிவுக்கு அப்புறம் உன் மனசிலே படிய போகும் எண்ணங்கள் வேறாக இருக்கலாம் என்று எனக்குள்ளே ஒரு அனுமானம். அது பொய்யோ நெஜமோ, நான் காசிக்கு போயிருந்தேன். இந்த கஷேத்திரத்தில் சங்கம் இருக்கும் மனோவிகாரங்கள் மனோவலயங்கள் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மனுஷாலே முக்கால்வாசி பேர் நிம்மதிக்காக அலைவதும் எனக்கு புரிந்தது. ஏதோ ஒரு குறை எல்லோரையும் பிடித்து ஆட்டுகிறது. எனக்கு எப்போதாவது திரும்பி வர வேண்டும் போல இருந்தால் ஊருக்கு வருவேன், இல்லை என்றால் இல்லை. என் கையில் கொண்டு வந்த பணம் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கிறது. அதுவும் செலவழிந்து விட்டால் அப்புறம் என்ன பண்ணுவேன் என்று யோசிப்பாய். பரந்த இந்த நாட்டில் என் பொழுது எப்படியோ போய்விடும். எங்கேயாவது வேலை செய்வேன்.
கர்மண்யவே அதிகாரியை என்கிறான் பகவான். வேலை செய்ய கூலி கிடைக்க அவன் பார்த்து கொள்வான். உன்னோடு வாழ்ந்த இந்த 6-7 வருஷங்கள் என் வாழ்க்கையில் இனிமையான காலம். அதற்கு முன்பும் நான் அவ்வளவு இனிமையோடு இருந்ததில்லை. பின்பு எப்படி இருக்கப் போகிறேனோ? நர்மதா, என் இனியவளே, புண்ணிய நதியின் பெயரை தாங்கியவளே, அவளைப் போல புனிதமானவள் நீ. நன்றாக இரு. கல்லாக சமைந்து உட்கார்ந்திருந்தாள் அவள். வெகுநேரம். தபால்காரர் 11 மணிக்கு கடிதம் கொண்டு வந்து கொடுத்தார். 1 மணி வரை அந்த கடிதத்தையே திருப்பி திருப்பி படித்தாள். பிறகு எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறது என்று கவரின் மேல் முத்திரையை கவனித்தாள். அழிந்த நிலையில் சந்திராபூரோ சீதாப்பூரோ எதுவோ சரியாக தெரியாதபடி எழுத்துக்கள் காணப்பட்டன. வெங்கலட்சுமி நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். உழைத்து உழைத்து ஓடாகி போன உடம்பு, சுகம் இன்னதென்று அறியாத மனம். சுகமாக மகளின் வீட்டில் 2 மாதங்களாக தங்கியிருப்பதில் மிகவும் சந்தோஷப்பட்டாள் அவள். விதவிதமாக சமைத்தாள். தேங்காயை பறிக்கச் சொன்னாள். நெற்களஞ்சியத்தில் நெல் நிரம்பி வழிவதை பார்த்து மகிழ்ந்தாள். பெண் இப்படி இருக்கிறாளே என்று அவளுக்கு தோன்றவில்லை. அவன் ஊரை விட்டு ஓடிப்போனா அவ என்ன பண்ணுவா? இத்தனை சொத்தையும் அனுபவிக்க கொடுத்து வைக்கல அவனுக்கு. இதை கேட்டு பூரணி அதிசயித்தாள். ஊரிலே அவளுடைய சிநேகிதி ஒருத்தி பால்ய வயதில் விதவையான போது துக்கம் கேட்க வந்த ஒரு அம்மாள், வெறுமனே அழுதுன்னு இருக்காதே, கொஞ்சமாவா வச்சுட்டு போயிருக்கான், 3 லட்சமாச்சே, தங்கம் போல 2 குழந்தைகள் வேற இருக்கு என்று வெகு அழகாக துக்கம் விசாரித்தாள். இதெல்லாம் உலகத்தில் சகஜம் என்பது போல பூரணி சிரித்தபடி போய்விட்டாள். இத்தனை சொத்தையும் கட்டி ஆள தன்னால முடியாது. அம்மாவுக்கு வயதாகிவிட்டது. அதோடு கங்கம்மாவின் காசை எடுத்து தன் அண்ணனுக்கும் அவன் மனைவிக்கும் கொடுப்பது தர்ம விரோதம். இதற்கு ஒரு வழி பண்ண வேண்டும். மறுபடியும் அவள் பல மாதங்களுக்கு அப்புறம் பாலுவை தேடி போனாள். கடிதத்தை காட்டினாள். பாலு நெகிழ்ந்து போனான். தான் எவ்வளவு அற்பமானவன் என்று யோசித்தான். பட்டப்பாவால் ஆள முடியாத பெண்ணை தான் அனுபவித்து விட வேண்டும் என்று தீவிரம் கொண்டிருந்தது அவன் நெஞ்சை அறுத்தது. அவனா அந்த பட்டப்பாவா ஆண்மையற்றவன்? உண்மையில் அவன்தான் நல்ல ஆண்மகன். மனைவியை பலர் முன்பாக கோர்ட்டு கொத்தளம் என்று கொண்டு வந்து நிறுத்தாமல் பெருந்தன்மையுடன் அவளுக்கு விடுதலை வழங்கியவன். நர்மதா தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தாள். சொட்டு சொட்டாக கண்ணீர் பூமியில் விழுந்து தெரித்துக் கொண்டிருந்தது. பூரணி நன்றாக தேம்பி அழுதாள். இப்போ நான் என்ன செய்யணும் என்று கேட்டான் பாலு. ஒரு வக்கீல பார்த்து என் பேர்ல அவர் போட்ட ரொக்கத்தை தவிர மத்தத கங்கம்மா பேர்ல ஒரு ட்ரஸ்டாக மாத்தணும். ஆஸ்பத்திரிகளுக்கு, கல்வி நிலையங்களுக்கு, குழந்தைகள் விடுதிக்குன்னு அந்த வருமானம் போற மாதிரி பண்ணணும் என்றாள் நர்மதா.
நீ என்னம்மா பண்ண போற? அம்மா என்கிற சொல்லை கேட்டு அவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். சினிமா போஸ்டர்களில் சீரழியும் பெண்கள் இரவில் கொஞ்ச நேரம் கழித்து வீதியில் நடந்தால் லிப்ட் கொடுப்பதாக சொல்லி கூப்பிட்டு அவர்களை கேவலப்படுத்த எண்ணும் ஆண்கள். பெண் அவள் தாயாக, அம்மாவாக, அக்காவாக, மகளாக, இன்னும் பல பல உறவுகளுடன் இருப்பவள். அவளை மனைவியாக மட்டும் நினைக்கிறதை, மதிக்கிறதை. நானும் அம்மாவும் வடக்க போகலாம்னு இருக்கோம். பத்ரி வர போய் பாக்கிறது. எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா அவரை எங்கேயாவது பார்க்க முடியும். பாலு கலங்கினான். இவள் தன்னிடம், தன் ஆண்மையிடம் சரணடைந்து விடுவாள் என்று நினைத்திருந்தவன் இப்போது கண் கலங்க உட்கார்ந்திருந்தான். அத்தியாயம் 15 மற்றும் இறுதி அத்தியாயம். சொத்துக்களை பற்றிய ஏற்பாடுகளை செய்து முடிக்க ஒரு மாதத்திற்கு மேல் ஆயிற்று. இன்னொரு கடிதம் வராதா என்று எதிர்பார்த்தாள் நர்மதா. ஏமாந்து போனாள். ஒன்றும் தகவல் இல்லை. இந்த மட்டும் தற்கொலையில் இறங்காமல் உயிரோடு இருக்கிறேன் என்று கடிதாசி போட்டாரே என்று சந்தோஷப்பட்டாள் நர்மதா. வெங்கலட்சுமிக்கு காசிக்கு போகப் போகிறோம் என்றவுடன் உற்சாகம் பீறிட்டு கொண்டு கிளம்பியது. அங்கே சமைத்து சாப்பிட அது இது என்று நாலைந்து டப்பாக்களை நிரப்பிக் கொண்டாள். சிலருக்கு அதிக துக்கம் ஏற்பட்டுவிட்டால் மனசு கல்லுப்பட்டு போய்விடுமாம். நாரத்தங்காயிலிருந்து சுண்டைக்காய் வரை எடுத்து வைத்தாள். நர்மதா சுத்தமாக எல்லா நகைகளையும் கழற்றி பேங்கின் பாதுகாப்பில் வைத்தாள். மாங்கல்ய சரடு, கண்ணாடி வளையல்கள், ஒற்றை மூக்குத்தி, தோடுகள், 4 நூல் புடவைகள். என்ன வேஷம் இது? அவன் எங்கேயாவது நன்னா இருக்க வேண்டாமோ? இதோ என்று திருமாங்கல்யத்தை காண்பித்தாள். நன்னா இருக்கு, பளிச்சுன்னு இருந்தாதான் 4 பேர் மதிப்பா, போற இடத்துலயும் மதிப்பு கிடைக்கும். அம்மாவோடு என்ன தர்க்கம் வேண்டியிருக்கு? அவ மனசு அப்படி என்று அவள் அதிகம் பேசவில்லை. 2 நாள் என்னோடு இரேன் என்று பூரணி கூப்பிட்டாள். உன்னை மறந்துருவா போறேன்க்கா, எல்லாத்தையும் கவனிச்சுக்கோ, தேங்காய் பறிச்சுக்கோ, ஒரு நல்ல நாளா பார்த்துண்டு இந்த வீட்டுக்கு வந்துடுங்கோ. கங்கம்மா குழந்தைகளுக்கு ஆசைப்பட்டா, உன் குழந்தைங்க தான் ஓடி விளையாடட்டுமே, வேணா இன்னும் 2 பெத்துக்கிறது என்று கிண்டல் செய்தாள் நர்மதா. பெத்துக்க வேண்டியதா என்றாள் பூரணி. பாரேன், நான் திரும்பி வரச்சே உனக்கு 4க்கு மேல இருக்க போறது. போடி. பூரணி சிரிக்கவில்லை. துயரம் தாங்காமல் நர்மதாவை கட்டி கொண்டாள். கிளம்புவதற்கு முதல் நாள் வரையில் நர்மதா அம்மா கட்டி வைத்திருக்கும் மூட்டை முடிச்சுகளை கவனிக்கவில்லை. 4-5 தகர டப்பாக்கள், நார்மடி கூடை, பெட்டி வேறு. பெட்டியில என்னம்மா? உனக்கு 4 பட்டு புடவை எடுத்து வச்சிருக்கேன்டி.
போருமே, எல்லாத்தையும் எடுத்து உள்ள வையி, இல்லன்னா யாரையாவது கூப்பிட்டு கொடுத்துருவேன். கிழவி முணுமுணுத்துக் கொண்டே எடுத்து வைத்தாள். கங்கா காவேரியில் ஜன்னலோரம் உட்கார்ந்திருந்த நர்மதா வெகு நேரம் வரையில் பேசவில்லை. ரயில் கிருஷ்ணா நதியை தாண்டி விரைந்து கொண்டிருந்தது. பொங்கித் தழும்பி பிரவகிக்கும் தண்ணீரை கண்கொட்டாமல் பார்த்தாள். எத்தனை பேருடைய தாபத்தை பாவத்தை இந்த புனித நதி போக்கியிருக்கும். ரயிலின் ஓரமாக மலைகள் வந்தன, சமவெளி வந்தது, அடர்ந்த காடுகள் வந்தன, தரிசு நிலங்கள் வந்தன. இரவில் சந்திரன் பிரகாசித்தது. அவள் தன்னிடமிருந்து ஒரு பாரம் குறைவதை உணர்ந்தாள். வானத்து நிலவு தாவள்யமாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அவள் மனசில் ஒளிந்து கொண்டு ஆட்டம் போட்ட எண்ணங்கள், மனதை இருட்டாக அடித்த சபலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக விலக அவளுக்குள் ஒரு விழிப்பு ஏற்பட்டது. ரயில் பெட்டியில் எல்லோரும் தூங்க அவள் விழித்திருந்தாள். saroja ramamoorthi அவர்கள் எழுதிய அவள் விழித்திருந்தாள் நாவல் முற்றும். இந்த கதை ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு கதை. ஏன்னா இந்த கதை சப்போஸ் ஒரு திரைப்படமாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஏ சர்டிபிகேட் தான் சென்சார்ல இருந்து வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு கதை. அதை எவ்வளவு டீசெண்டா நாகரிகமா எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி, மனசுக்கு பிடிச்ச மாதிரி, யாரையுமே குறை சொல்லாத மாதிரி, நம்ம பட்டப்பாவையும் ரொம்ப குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருந்தது. நர்மதா வந்து அங்கங்க மனசு தடுமாறுறாங்கிறப்ப நம்ம மனசு தடுமாறுது, ஐயோ தப்பு பண்ணிடுவாளோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயமும் ஒரு நமக்கு ஒரு சந்தேகம் கூட மனசுல இருந்துகிட்டே இருந்தது. ஆனா அருமையாக இந்த கதையை முடிச்சதுல இருந்து பெண்மையை போற்ற மாதிரி அழகா இந்த கதையில சொல்லியிருக்காங்க. தன்னுடைய கருத்தை வலுவா இந்த கதையில திணிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நாவல். இந்த கதையை எல்லாமே கேட்டிருப்பீங்க. இதனுடைய இந்த கதை பத்தின உங்க கருத்தை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.